வெல்கம் டு பலாகார்ஸ் இப்போ நீங்கள் பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா போடல ஈகோ ஸ்போர்ட் அப்படிங்கிற காரை பற்றி தான் பார்க்கப்றோம் வாங்கு வீடியோக்குள்ளப்பலாம் இந்த கார் வரீங்கன்னா போடல ஈகோ ஸ்போர்ட்டு வண்டியோட மாடல் பார்க்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் இதோட வீரியன்ட் பார்த்தீங்கன்னா டைட்டானியம் சீரோ அப்படிங்கிற வீரியன்ட்டு தான் ஓனர் வரீங்கன்னா ரெண்டு ஓனர் தான் இருக்காங்க இது ஒரு டீசல் வண்டி தான் கிலோமீட்டர் பார்க்கா ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ரன்னிங் ஆகியிருக்கு நேஷனல் சர்வீஸ் கடவுட வண்டி வரும்னு இருக்காங்க இதுக்கு இன்சூரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க காரோட பிரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க ரேட்டு குறைக்கணும்னு சொல்லியிருக்காங்க குறைச்சு பேசி இந்த காரை பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க ஏசி வந்துடும் பவர் ஷேரிங் பருண்டோ ஏபிஎஸ் வந்துடும் ஏர் பேக்கு ஆறு ஏர் பேக் வந்துடும் இருக்காங்க அலகு வீல் பட்டன் சாட் வந்துடும் ரிமோட் லாக் வந்துடும்ருக்காங்க சீட் கவர்லாம் பார்த்தீங்கன்னா நியூ கார் தான் போட்டிருக்கு கார் பார்க்கணும் இடங்கள்னு பார்த்தீங்கன்னா தர்சன்கார் சி ரோடு அப்படிங்கிற இடத்துல கார் பார்க்க முடியும் டிஎன்